நம்ம இலக்கியா ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்கிறத கேட்ட நம்ம ஜானகிக்கும் வெங்கட்ராமனுக்கும் ஒரு சரியான அதிர்ச்சி. என்னடா பண்றது இப்போ நம்ம அதாவது கௌதம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரேவதி தான் உன்னோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா, ரேவதியை இந்த வீட்டுல எந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒண்ணு நினைச்சோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ தன்னோட அம்மா கூடயே போயிடுவானோ அப்படின்ற ஒரு பயத்தினாலேயும் ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகியும் வெங்கட்ராமன் வந்துட்டு நைட்டு ரூம்ல போய் பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, நாளைக்கு மட்டும் இலக்கியா கௌதம் கிட்ட வந்து சொல்லிட்டா அப்படின்னா, கௌதம் மட்டும் என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா நான் உயிரோடவே இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை எழுதிட்டு இருக்காங்க. நம்ம வெங்கட்ராமன் வந்துட்டு இப்போ பிளானோட ஆஹ் நீ கவலைப்படாத ஜானு ஜானகி, நான் வந்து போயினா எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணிட்டேன். நாளைக்கு இலக்கியா கண்டிப்பா வந்து போயினா கௌதம் கிட்ட உண்மையா சொல்ல மாட்டா. அதாவது ரேவதி தான் கௌதமோட உண்மை உண்மையான அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல மாட்டா. அதுக்கான ஏற்பாடுகளை நான் பாக்குறேன், நீ கவலைப்படாம படுத்து தூங்கு, காலையில எல்லாத்தையுமே பாத்துக்கலாம், இலக்கியா சொல்ல மாட்டா, அதை கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்னடா அது இலக்கியா சொல்லிடுவான்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க, ஆனா இவரு என்னடான்னா சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்களே, என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இங்க நம்ம வெங்கட்ராமன் வந்துட்டு காலையில எந்திரித்த உடனே அவங்களோட குடும்ப வக்கீல் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசி டாக்குமெண்ட் எல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர சொல்லிடுறாங்க. இப்போ அந்த டாக்குமெண்ட்ல நம்ம கார்த்திக், ஐஸ்வர்யா, நம்ம கௌதம் மூணு பேரும் சைன் போட்டா போதும், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நம்ம வெங்கட்ராமன் வந்துட்டு நம்ம கார்த்திக் கிட்டயும் ஐஸ்வர்யா கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிடுறாங்க. நம்ம கௌதம் வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபைலை கொடுத்து, ஆஹ் கௌதம் நீ மட்டும் தான் சைன் போடுறது பாக்கி, கார்த்திக்கும் ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டாங்க, நீ மட்டும் சைன் போட்ட அப்படின்னு சொத்தை மூணா பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கப்போ இந்த அஞ்சலி மாசன்றி கொடுக்குறா, நான் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை நீங்க மாத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி இருந்துட்டு மறுபடியும் மறுபடியும் நீ பிரச்சனையா பண்ணிட்டு இருக்க, உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன் நானு, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத, கௌதம் இந்த வீட்டுக்குள்ளதான், அவன் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்க என்னோட அண்ணி அண்ணன் வயிற்றுல பிறக்கலனாலுமே கூட அவன் எந்த வீட்டுக்குள்ளதான் ஏன் புள்ளதான், இந்த சொத்துல அவனுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி பல்லார் பல்லார்னு கண்ணத்து மேல அற விட்டுட்டு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம அந்த ஃபைல்ல, அதாவது அந்த டாக்குமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம கௌதம கூட்டிட்டு போயிடறாங்க. கௌதம் நீ எதுக்கும் கவலைப்படாத, இதுதான் உன்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இப்படி இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கப்போ அஞ்சலி திரு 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 முழிச்சிட்டு இருக்கா, என்னடா பண்றது இப்போ சொத்தெல்லாம் வேறு கை மாற போகுது, இந்த மொத்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷனுக்கு தான் சேர வேண்டியது, எல்லா சொத்தையுமே நம்ம ஆட்டிய போடலன்னு பார்த்தா இங்க இப்படி நடந்துட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த அஞ்சலிக்கு இது சரியான ஆப்பு தான். அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் இந்த அஞ்சலிக்கு சரியான ஆப்பை கொடுக்குறாங்க. என்ன அஞ்சலி முழிக்கிற, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையா, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன விரட்டுறதுக்காக இந்த வீட்டுக்கு உன்னை அந்த பைரவி மேடம் கூட்டிட்டு வந்தாங்க, ஆனா இங்க நடக்கிறதே வேற, எல்லாமே நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டாங்க, அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜானகிக்கும் வெங்கட்ராமனுக்கும் இப்பதான் நிம்மதியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா சொல்லிடுவாங்களா? அதே மாதிரி நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாமே, அதாவது இந்த மூணு பங்கா பிரிச்சு நம்ம கௌதம் பேருக்கு சொத்தை மாத்திருவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.